வேதாகமத்தின் முதல் இரண்டு அதிகாரங்களும் உலகத்தின் சிருஷ்டிப்பு சரியாக எழுதப்பட்டுள்ளது. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள கிறிஸ்தவ சபைகள் மறுக்கிறது. முதல் அதிகாரத்தில் சொன்னதையே மறுபடியும் இரண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது என்று இவர்கள் ஒரு புது கதை சொல்லுகிறார்கள். ஒரு பொய் தொடர்ந்து சொன்னால் மெய் ஆகிவிடும் என்று நினைக்கிறார்கள். வசனங்கள் பொய் சொல்லாது. இதை கவனிப்போம். ஆறாம் நாளில் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இதை ஏன் நம்மால் நம்ப முடியவில்லை? தேவன் சிலவற்றை சிருஷ்டித்தார், சிலவற்றை உண்டாக்கினார், ஆதாமை உருவாக்கினார். வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்டவர்களுக்கும் கையினால் உருவாக்கப்பட்ட ஆதாமுக்கும் உள்ள வித்தியாசங்களை காண்போம். முதலாவது, ஆறாம் நாளில் ஆணும் பெண்ணுமாக ஒரே நேரத்தில் கர்த்தர் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் 1:27. ஆனால் ஆதாம் உருவாக்கப்பட்ட போது ஏவாள் இல்லை. ஆதியாகமம் 2:7. இரண்டாவதாக, தேவன் ஆதாமின் நாசியிலே ஊதினார். ஆதியாகமம் 2:7. ஆனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் மேல் ஊதப்படவில்லை. 3. ஆதாமை தேவன் தோட்டத்துக்குள் அழைத்து கொண்டு வந்தார். ஆதியாகமம் 2:15. அப்பொழுது ஏவாள் உலகத்தில் இல்லை. ஆனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களுக்கு பிரத்யேகமான இடம் மற்றும் அழைப்பு எதுவும் இல்லை. நான்காவதாக, தோட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஆதாமுக்கு பண்படுத்தும் வேலை கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் 2:15. ஆனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்களுக்கு பலுகி பெருகும் வேலை கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் 1:28. ஐந்தாவதாக, ஏதேனில் செய்யக்கூடாதவைகளை ஆதாமுக்கு தேவன் சொன்னார். ஆதியாகமம் 2:16-17. அப்பொழுது உலகத்தில் ஏவாள் இல்லை. சிருஷ்டிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நிபந்தனையும் கொடுக்கப்படவில்லை. ஆறாவது, ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்த பிறகு ஆதியாகமம் 2:2 தேவன் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். அப்பொழுது ஆதாம் இல்லை. ஏழாவது, உருவாக்கப்பட்ட ஆதாமுக்குள் ஒரு எலும்பு எடுக்கப்பட்டது. ஆதியாகமம் 2:21. சிருஷ்டிக்கப்பட்டவர்களுக்கு அறுவை சிகிச்சை எதுவும் நடக்கவில்லை. எட்டாவதாக, தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின கிரியைகளை எல்லாம் முடித்த போது ஆதியாகமம் 2:3 ஆதாம் அப்பொழுது இல்லை.
ஒன்பதாவது, வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்ட மிருகங்கள் வேறு. ஆதியாகமம் முதல் அதிகாரம் 25வது வசனம். ஏதேனில் மண்ணினாலே உருவாக்கப்பட்ட மிருகங்கள் வேறு. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனம். பத்தாவது, மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனிதன் மிருகங்கள் பறவைகளுக்கு பெயரிட தேவன் விரும்பினார். ஆதியாகமம் 2:19. ஆனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் ஜீவாத்மாக்களுக்கு பெயரிடவில்லை. 11வது, ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் சிருஷ்டிக்கப்படவில்லை. அவைகளை தேவன் தோட்டத்தில் முளைக்க பண்ணினார். அப்பொழுது ஆதாம் இருந்தான், ஏவாள் இல்லை. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். இத்தனை வித்தியாசங்கள் உள்ளது. ஆவியாகிய தேவன் ஆவி மனிதனை சிருஷ்டித்தார் என்பது கள்ள உபதேசம். மனிதனை ஆவியில் சிருஷ்டித்திருந்தால் ஆணும் பெண்ணுமாக ஏன் சிருஷ்டித்தார்? ஆவியில் பெண் தூதர்கள் இல்லையே. அதே போல ஆவி மனிதன் எப்படி பலுகி பெருக முடியும்? ஆவி மனிதன் எப்படி பூமியின் மிருக ஜீவன்களை ஆவியில் ஆள முடியும்? சினிமா படம் எடுக்கலாம், ஆனால் நிஜத்தில் முடியாது. ஆறாம் நாளில் வார்த்தையினால் தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். பிதா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேதத்துக்கு எதிராக சபையை உயர்த்தி பிசாசு ஜெயித்து கொண்டிருக்கிறான். எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.